இயற்கையின் அதிசய பரிசை பற்றி பார்க்கலாமா வாங்க. கடற்பாசி வளர்ப்பது மற்றது அதை உணவாக உண்ணுவது பற்றி நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இயற்கையாகவே கடற்பாசி நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா கேள்விக்குறிதான். இன்றைய சுற்றுச்சூழலில் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா வெளியேறுகிறது. ஆனால் வந்து இந்த வாயுவோ கடற்பாசி உள்வாங்குகிறது என்பதை நீங்கள் அறிவீங்களா? இது உண்மையிலேயே வந்து விஞ்ஞான ரீதியாக வந்து நிரூபிக்கப்பட்ட தகவல்னு சொல்லப்படுகிறது. கடற்பாசிகள் எப்படி கார்பன் டை ஆக்சைட்டை வந்து குறைக்கிறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடலில் உள்ள பாசிகள், அதாவது மிக சிறிய நுண்ணுயிரினங்கள் வந்து வலியுறுத்தப்பட்ட கார்பன் டை ஆக்சைட்டை வந்து உள்வாங்குகிறதாம். மேலும் இது கடல் நீரின் மூலம் மீண்டும் காற்றில் வந்து கலந்து கொள்ள கார்பன் டை ஆக்சைடு வந்து இழுத்து வழங்குகிறதாம். இது ஒரு சுழற்சி முறையில் வந்து நடைபெறுமாம். இதன் மூலம்தான் கார்பன் டை வந்து ஆக்சைடு வந்து காற்றின் அதிகப்படியாக சேருவதை வந்து குறைக்க முடிகிறதாம். மற்றது பார்த்திங்கன்னா மீத்தேன் குறைக்கும் வந்து சிவப்பு கடற்பாசி. மாடுகள் உணவு வந்து உண்ணும் போது அவற்றின் செரிமான செயல்முறையில் மீத்தேன் வாயு வெளியேறுமா. மீத்தேன் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த சூழல் மாசு வாயுவாக இருக்கிறதா. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வெளிவந்தால்தான் பூமியில் வெப்பநிலை உயர்ந்து வானிலை மாற்றம் ஏற்படுமாம். அதன் விளைவாக பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டம் உயரும். மற்றது வந்து பல இயற்கை பேரழிவுகள் ஏற்படக்கூடுமாம். ஆனால் சிவப்பு கடற்பாசியை வந்து மாடுகளின் உணவுடன் வந்து கலந்து கொடுத்தால் வந்து அந்த மீத்தேன் வெளியேறும் செயல்முறை வந்து குறைக்கப்படுகிறதாம். இது சமீபத்திய ஆராய்ச்சிகளில் வந்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றது வந்து பிளாஸ்டிக்கு வந்து மாற்றாக கடல் பாசி. பல நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா கடற்பாசியை வந்து பயன்படுத்தி மக்கும் இயற்கை பிளாஸ்டிக் பொருட்களை வந்து தயாரிக்கிறாங்களாம். இது சுற்றுச்சூழலுக்கு வந்து பாதுகாப்பானதாம். ஏன்னு சொன்னால் இது இயற்கையாகவே வந்து கிழிந்து அழியக்கூடிய தன்மை கொண்டதாகத்தான் இதன் பயன்பாடு வந்து முடிந்த பிறகுதான் அதை வந்து குப்பையில் போட்டாலும் அது மண்ணோடு வந்து கலந்து அழிகிறதுன்னு சொல்லப்படுகிறது. மற்றது வந்து கார்பனை நீக்கக்கூடிய சர்க்காசியம் பாசின்னு சொன்னால் வந்து சர்க்காசியம் என்பது வந்து கடலில் வந்து மேற்பகுதியில் வந்து மிதக்கக்கூடிய ஒரு வகை கடற்பாசி தான். இதில் வந்து காற்று பைகள் வந்து உள்ளதால் தான் தண்ணீரில் மிதக்கிறதாம். அட்லாண்டிக் பெருங்கடலில் பார்த்தீங்கன்னா சர்க்காசியம் எனும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து பரவி காணப்படுவதால் தான் இந்த கடற்பாசிக்கு வந்து சர்க்காசியம் என்று பெயர் வந்ததாம். இது மீன், நண்டு, கடல் பறவைகள், கடல் ஆமை போன்ற கடல் வாழ் உயிரினங்களுக்கு உணவாகவும் இனப்பெருக்கத்திற்கு மற்றது வந்து அதன் வாழ்விடமாகவும் திகழ்கிறதாம். சர்க்காசியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்பாசிக்கு ஒரு விசித்திர குணம் இருக்கிறதாம். அது நீருக்குள்ளே இருக்கும்போது தான் கார்பன் டையை வந்து ஆக்சைடையும் வந்து எடுத்துக்கொண்டும் ஆக்சிஜனை வந்து வெளியிடுகிறதாம். கடலில் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் குறையவும் வந்து உதவுகிறதாம். நிலத்திற்கு வந்ததும் வந்து கார்பன் டை வந்து ஆக்சைடை வந்து வெளியேறுகிறதாம். மேலும் பார்த்தீங்கன்னா சர்க்காசியம் அழுகி சிதைவடையும் போதுதான் கார்பன் டை வந்து ஆக்சைடையும் வந்து வெளியே விடுகிறதாம். அதிக அளவில் மிகுந்த கடற்கரை ஓரங்களை வந்து அடைகிறதாம். கடற்கரை அருகில் வசிக்கும் மக்கள் மற்றது சுற்றுலா பயணிகளுக்கு பாதகமாக அமைகிறது.
ஆதலால் வந்து இந்த பாசியை சரியாக பராமரிக்கணுமா, தவறாக வந்து அகற்றினால் அது வந்து சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து தருமாம். எனவே சர்க்காசியம் அழுகி சிதைவடையும் முன்பாகவே அவற்றை வந்து சேகரித்து பாறைகளுடன் சேர்த்து கட்டி மீண்டும் கடலுக்குள்ளே போட்டு விடுகிறாங்களாம். இது வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவல். இவ்வாறு வந்து பசுமை பாசி நம்மளுடைய பூமிக்கு ஒரு சூப்பர் ஹீரோவாக செயல்படுகிறதுன்னு தான் சொல்லணும். தன்னை தந்து உலகத்தை காக்கும் இந்த சிறிய உயிரினம் தான் இயற்கையின் அரிய பரிசாகவே பார்க்கப்பட வேண்டும். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலையாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.